விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட நிர்வாக மறுசீரமைப்பு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ராமாசு உணவகம் மாடியில் உள்ள கூட்டரங்கில் காலை 10 மணிக்கு மாவட்ட செயலாளர்கள் தீவா எழிலரசு, வழக்கறிஞர் மதி ஆதவன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மறுசீரமைப்பு நிர்வாக குழுவை சேர்ந்த போராளி அண்ணன் பார்வேந்தன், அண்ணன் வனஞ்செழியன், தோழர் VR Jayanthi, வழக்கறிஞர் சித்தார்த்தன் ஆகியோர் காஞ்சிபுரம் மாவட்ட தொகுதிக்கு உட்பட்ட தோழர்களிடமிருந்து மாநில, மாவட்ட, மாநகர, ஒன்றிய பொறுப்பாளர்களுக்கான விண்ணப்ப மனுக்களை பெற்றனர். மாநில பொறுப்புகளுக்கு 4, மாவட்ட பொறுப்புகளுக்கு 52, மாநகர ஒன்றிய பொறுப்புகளுக்கு 40 மனுக்கள் என மொத்தமாக 96 மனுக்கள் பெறப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், மண்டல துணை செயலாளர் சேகர், மாவட்ட துணை செயலாளர் தருமாதரசன், தொகுதி துணை செயலாளர் ஸ்டான்லி, மகளிர் விடுதலை இயக்கம் மாவட்ட செயலாளர் இந்திரா, அம்பேத்கர் வளவன் உள்ளிட்ட ஒன்றிய, மாநகர, மாவட்ட, மாநில நிர்வாகிகள் பங்கேற்று சிறப்பித்தனர்.